வணக்கம் நண்பர்களே. உலகினுடைய மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. அதிக மக்கள் தொகை, இறையாண்மை, ஜனநாயகம், நாடாளுமன்ற ஜனநாயகம் என்று அனைத்திலும் ஒரு பெரிய நாடாக, உலகத்திலேயே பெரிய நாடாக இருக்கிறது. ஆனால் இந்த நாட்டில் வாக்குப்பதிவு எந்திரமும் தேர்தல் நடைமுறைகளும் பல விவாதத்துக்குள்ளாயிருக்கின்றன. இதில் பெரும்பான்மையாக விவாதிக்கப்படுவது வாக்குப்பதிவு இயந்திரத்தினுடைய தொழில்நுட்ப தன்மை. இந்த தொழில்நுட்பம் சில நேர்மையற்ற செயல்களுக்கு வழிவகுக்கிறது. நீங்கள் வாக்குப்பதிவு இயந்திரங்களை கொண்டு ஒரு குறிப்பிட்ட கட்சியை நீங்கள் ஜெயிக்க வைத்து விடலாம், வெற்றி பெற்றுவிடும், எந்த பட்டனை அழுத்தினாலும் அந்த குறிப்பிட்ட சின்னத்திற்கு சென்றுவிடும் என்றெல்லாம் எதிர்க்கட்சிகள் பிரச்சாரம் செய்தன. இந்த இடத்தில் ஒரு சிறிய கேள்வி எழுகிறது. காரணம், நீங்கள் இந்திய தேர்தல் ஜனநாயக நடைமுறைகளை விவாதிப்பதற்கு பதிலாக ஒரு வாக்கு இயந்திரத்தை சுற்றி நம்முடைய விவாதங்களை அமைத்து ஒரு குறுகிய வட்டத்திற்குள் நாம் சுருங்கிவிட்டோமோ? நாம் விவாதிக்க வேண்டிய மிக பலமான ஜனநாயக விதிமுறைகளை, நேர்மையான விதிமுறைகளை தவிர்த்து அல்லது அதிலிருந்து விலகி நாம் வாக்குப்பதிவு இயந்திரத்தை மட்டுமே குறை சொல்லும் ஒரு மனிதர்களாக மாறிவிட்டோமோ என்ற ஒரு வினா எழுகிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த காணொலி. பொதுவாக வாக்குப்பதிவு இயந்திரத்தின் இதற்கு ஒரு காரணமும் இருக்கிறது. நாம் பொத்தாம் பொதுவாக வாக்குப்பதிவு இயந்திரத்தை மட்டுமே குறை சொல்கிறார்கள் என்று பொத்தாம் பொதுவாக சொல்ல முடியாது. அப்படி அவர்கள் சொல்வதற்கான காரணம் இந்த தேர்தல் ஆணையத்தின் சில குளறுபடிகள். வாக்குப்பதிவு நடந்த சதவீதமும் வாக்குகளுடைய எண்ணிக்கையும் வித்தியாசப்படுவது சில இடங்களில் அல்ல, பல இடங்களில், பல தொகுதிகளில், நூற்றுக்கணக்கான தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடந்ததாக சொல்லப்படும் எண்ணிக்கைக்கும் வாக்கு எண்ணிக்கை அறிவிக்கப்பட்டதற்கும் இடையே நிறைய வித்தியாசங்கள். ஒன்றோ இரண்டோ அல்ல, பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வாக்குகள் கூட வித்தியாசம் வருகிறது. இது போன்ற குளறுபடிகள், தேர்தல் ஆணையம் செய்கிற குளறுபடிகள் இந்த சந்தேகத்தை தேர்தல் வாக்குச்சீட்டு இயந்திரத்தின் மீது சுமத்தப்படுகிறது அல்லது எதிர்க்கட்சிகள் அதன் மீது கேள்வி வைக்கிறது. இதனுடைய தொழில்நுட்பம் தான் கோளாறா? இந்த தொழில்நுட்ப கோளாறு காரணமாகத்தான் இத்தனை வித்தியாசங்கள் வருகிறதா? இத்தனை வித்தியாசங்கள் வரும்பொழுது எப்படி நாங்கள் நம்பகத்தன்மையோடு ஒரு தேர்தல் வாக்கு இயந்திரத்தை, வாக்கு செலுத்தும் இயந்திரத்தை நாங்கள் நம்புவது என்று கேள்வி எழுப்பது நியாயமானது. ஆனால் இந்த கேள்விகளை தாண்டி கடந்து இந்த கேள்விகளிலும் அடுத்தபடியாக என்ன வருகிறது? வாக்கு சீட்டு முறைக்கே மாறிவிடுவோம். வாக்கு சீட்டு முறை என்பது எப்பொழுதுமே ஒரு பிற்போக்குத்தனமானது. அந்த வாக்கு சீட்டு முறையை நாம் பின்பற்றினால் நம்மளுடைய வாக்கு சீட்டு இயந்திரங்கள் என்பது ஒரு கேள்விக்குறியான, உலகத்திற்கே வாக்கு சீட்டு இயந்திரத்தை பயன்படுத்திய நாம் அதன் போதாமை காரணமாக மாறிவிட்டோம் என்பது பின்னடைவாகிவிடும். இது போன்ற வாதங்களே அல்லாமல் வேறொன்றையும் நாம் இங்கு கூர்ந்து கவனிக்க வேண்டியிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட சின்னத்திற்கு ஒரு பட்டனை, எந்த பட்டனை அழுத்தினாலும் ஒரு குறிப்பிட்ட சின்னத்திற்கே வாக்குகள் சேரும் என்ற எதிர்கட்சிகளின் பிரதான குற்றச்சாட்டு, மற்ற குற்றச்சாட்டுகள் அதுக்கப்புறம் வித்தியாசங்கள் அதெல்லாம். இந்த குற்றச்சாட்டு தற்போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த குற்றச்சாட்டு அடிபட்டு போயிருக்கிறது. காரணம், அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குமே ஆனால் இப்போது ஆட்சிக்கு வந்திருக்கிற பாஜக பெரும்பான்மையோடு ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். ஆனால் அவ்வாறு இல்லை, பெரும்பான்மை இழந்துதான் வந்திருக்கிறது. ஸோ இந்த தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்தி வாக்கு எண்ணிக்கையை நாம் மாற்றிவிட இயலும் என்பது அடிபட்டு போகிறது. சரி, அற்றோடு இதோடு முடிஞ்சு விட்டதா? நாம் சந்தேகப்பட வேண்டியது தேர்தல் இயந்திரத்தையா, வாக்கு செலுத்தும் இயந்திரத்தையா, அல்லது தேர்தல் ஆணையத்தையா என்று நீங்கள் கேள்வி கேட்டீர்கள் என்றால் தேர்தல் ஆணையத்தை தான் நம்ம கேள்வி கேட்க வேண்டும். காரணம், தேர்தல் ஆணையத்தை நோக்கி பல கேள்விகள் இருக்கிறது. அவர்கள் நேர்மையாக செயல்படுகிறார்களா இல்லையா என்பது குறித்து நமக்கு நாம் அந்த கேள்விக்குள் வரவில்லை. அவர்கள் குளறுபடியான தகவல்களை வெளியிடுகிறார்கள். மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய எந்த அவர்களுடைய அறிக்கைகளில் மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய அம்சங்கள் இல்லை என்பதுதான் வெளிப்படையாக தெரிகிறது. இது நமது நாட்டை சார்ந்த பத்திரிகைகளோ அல்லது நமது நாட்டில் உள்ள அமைப்புகளோ இதை கூர்ந்து ஆய்வு செய்து ஜனநாயக முறைப்படி தெரிவிப்பது என்பது வேறு. ஆனால் சர்வதேச ஊடகங்களும், காரணம், இந்தியா போன்ற ஒரு பெரிய ஜனநாயக நாட்டில் தேர்தல் நடைபெறும் பொழுது சர்வதேச ஊடகங்கள், சர்வதேச நாடுகள் உன்னிப்பாக கவனிக்கும். அவர்களுடைய கணிப்புப்படி கூட இங்கு ஆளும் கட்சியாக கருதக்கூடிய கட்சிக்கும் எதிர்கட்சி அணியாக இருந்தவர்களுக்கும் சமமான போட்டி களம் இருந்ததா என்பதுதான் கேள்வி. சமமான போட்டிக்களம் என்றால் என்ன? சமூக ஊடகங்களை பயன்படுத்துவது, பொதுவெளிகள் அவர்கள் பிரச்சார உத்திகளை பயன்படுத்துவதற்கான பணபலம், இவைகளெல்லாம் சம அளவில் இருந்தனவா? அதாவது சமபலத்துடன் இருந்த கட்சிகள் இங்கு போட்டியிட்டதா என்பதுதான் கேள்வி. இப்படி சமபலத்துடன் போட்டியிடுவது என்பது அந்தந்த கட்சியை சார்ந்த விஷயமாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. இது தேர்தல் ஆணையம் களத்தினை தளத்தினை சமமாக அமைத்து கொடுத்திருக்க வேண்டும். உதாரணமாக நடந்து முடிந்த ஒலிம்பிக்கில் ஒரு 100 கிராம் எடை அதிகமாக இருந்ததற்காக மல்யுத்த வீராங்கனை ஒருவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். ஏன்? சமமான எடை இல்லாத இருவர் மோதும் பொழுது எடை அதிகம் உள்ளவர் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு அதிகம். நாம் சமமான வாய்ப்பு கொடுத்து ஒருவர் ஜெயித்தால் அது வேறு. இது பலத்தின் அடிப்படையில் தான் நடக்க வேண்டுமே தவிர வேறு எந்த ஒரு அழுத்தங்கள் காரணமாகவோ அதிகார தோரணை காரணமாகவோ நடந்துவிடக்கூடாது என்பதுதான் தேர்தல் ஆணையத்தின் விதியாக இருக்க முடியும், நடைமுறையாக இருக்க முடியும். அப்படி தேர்தல் ஆணையம் குளறுபடியற்ற முடிவுகள், தெளிவான நடைமுறைகள், எல்லா கட்சிகளுக்கும் சமமான தேர்தல் வாய்ப்புகள், இவைகளெல்லாம் கொடுத்தனவா என்பதுதான் சர்வதேச ஊடகங்களினுடைய கேள்வியாக இருக்கிறது. நாம் இந்த தேர்தல் வாக்கு இயந்திரத்தை மட்டுமே குறை சொல்லி அதுக்குள் சுருங்கி விட்டோமோ என்ற ஒரு கேள்வி எழுகிறது. நாம் கேள்வி கேட்க வேண்டிய தேர்தல் ஆணையத்தை தான். ஒரு சுதந்திரமாக, இன்னும் சற்று பின்னோக்கி சென்று சொல்வோமானால் 1960-70களில் தேர்தல் குறித்த விவாதங்கள் நடக்கும் பொழுது அது ஒரு தனியான தன்னிச்சையான அமைப்போடு, அட்டானமஸ் பாடி என்று சொல்லக்கூடிய தன்னிச்சையான அமைப்பின் மூலமாக நடத்தப்பட வேண்டும் என்பதில் ஆரம்பித்து வாக்கு சீட்டு முறைகளை கொண்டு வந்து நாம் பல்வேறு சீர்திருத்தங்களோடு தான் இந்த தேர்தல் ஆணையத்தை நாம் வடிவமைத்திருக்கிறோம். அடுத்து இந்த தேர்தல் ஆணையம் இன்னும் என்னென்ன வகையில் இன்னும் நம்ப தகுந்த ஆணையமாக மாற்ற வேண்டும் என்ற விவாதத்துக்குள் போகாமல் நாம் வாக்கு சீட்டு இயந்திரத்தையே திரும்ப திரும்ப போய் குறை சொல்லி அதில் சிக்கிக் கொள்கிறோமோ என்ற ஒரு ஐயம் ஏற்பட காரணமாகத்தான் இந்த வீடியோவில் என்னால் முடிந்த அளவு நான் விவரித்திருக்கிறேன். ஆக நாம் கேள்வி கேட்க வேண்டியது தேர்தல் ஆணையத்தை தான். தேர்தல் ஆணையம் சமமான களத்தை அமைக்கிறதா, தேர்தல் களத்தை அமைக்கிறதா, எல்லோருக்கும் சமமான வாய்ப்பு தருகிறதா, இன்னும் என்னென்ன மாற்றங்கள் தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டும் என்பதுதான் நமது கேள்வியாக இருக்கும். இப்பொழுது கிட்டத்தட்ட இந்த தேர்தல் வாக்கு இயந்திரத்தினுடைய குறைபாடுகளை சொல்லக்கூடிய அந்த பேச்சு குறைந்திருக்கிறது. ஆனால் பல்வேறு காலகட்டங்களில் இந்த பேச்சு ஆள்கள் மாறுவார்கள். இப்போது திருப்தி அடைந்தவர்கள் அரசியலிருந்து அடுத்த தேர்தலுக்குள் ஒன்று அடுத்த தேர்தலில் இவர்கள் பேச மாட்டார்கள் அல்லது அமைதி இதை குறித்து பேசுவதை தவிர்த்து விடுவார்கள். ஆனால் புதிதாக வரக்கூடியவர்கள் இதே சந்தேகத்தை எழுப்புவார்கள். ஆக நாம் எங்கோ தவறான ஒரு வழியில் சென்று தேர்தல் ஆணையத்தை கேள்வி இருப்பதற்கு பதிலாக வாக்கு இயந்திர சந்தேகம் என்று ஏதோ ஒரு வகையில் இன்று ஒருவர் ஒரு கணினியில், மன்னிக்கணும், கைபேசியில் ஒரு SMS அனுப்ப தெரிந்திருந்தாலே போதும், அவர் உடனடியாக தேர்தல் வாக்கு இயந்திரத்தை குறித்து குறை கூறி ஏதோ தனக்கு தெரிந்த தொழில்நுட்பங்களை எல்லாம் கூறி குறை சொல்ல இயலும். இந்த எளிமையான அணுகுமுறை என்பது ஒரு மிகப்பெரிய அர்த்தமுள்ள ஜனநாயக விவாதங்களை அது போன்ற ஆய்வுகளை தடுத்து விடுகிறது என்ற அச்சத்தில் தான் இந்த காணொலி. ஸோ தொடர்ந்து நீங்கள் தேர்தல் ஆணையத்தை கூர்ந்து கவனியுங்கள், அவர்களிடம் கேள்வி கேளுங்கள். ஜனநாயகம் மிகப்பெரிய வலிமையான ஒரு ஆயுதம், அது பலவீனப்பட்டு போயிடக்கூடாது. நம்மளை மாதிரி ஒரு பெரிய தேசம், ஃபெடரல் செட்டப், அதிகார பகிர்வுள்ள தேசம், அதை பயன்படுத்த வேண்டும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.